ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். பொதுவா வந்து பெத்தவங்க பிள்ளைகளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க. பெத்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவீங்க? உங்க குழந்தைகளுக்கு பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. நல்ல விஷயம். தாய் தகப்பன் வயோதிகம் அடைந்த பின்பு பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். ஆனா ஒரு பாதி பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். சில பேர் பண்ணுவீங்க. ரைட். இங்க ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம பிறந்தநாள் கொண்டாடுறோம். அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். ஏன்? ரத்த பாசம் இருக்கு. பத்து மாசம் சுமந்து பெத்தாச்சு, அந்த புள்ள நல்லா இருக்கணும், அந்த புள்ளையோட ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது அப்படிங்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணணும். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்திலே இன்றைய தினத்துல என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு? இங்க தாய் இல்ல, தகப்பன் இல்ல, அதற்கும் மேல தாய்க்கும் தகப்பனுக்கும் மேல சித்தர்களோட பரம்பரைன்னு வந்துட்டீங்கனாலே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுது பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. அம்மையும் அப்பவுமாக மாணிக்க வாசகர்கள் யாரை பார்த்தாரு? ஈசனை பார்த்தார், சிவத்தை பார்த்தார். அம்மை அப்பனை என்னவா பார்க்கிறாரு? படைச்ச இறைவனையே அம்மாவும் அப்பாவும் பார்க்கிறாரு. இது வந்து பியாண்ட் ஸ்டேஜ். ஐயா எனக்கு நேரடியா இறைவனை தெரியாது, யாரோ ஒருத்தன் சொல்லி வச்சிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க ஏட்டுல எழுதி வச்சிருக்காங்க. கடவுளை நம்பியவர்கள், இறைவனை பற்றிய நம்பிக்கை புரிதல் உள்ளவர்கள், அவர்கள் புரிந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க, அவர்கள் உணர்ந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க. பல பேர் அதை படிச்சுட்டு பல பேர் கதை கதையா எழுதிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான் இறைவன். நீங்க பாத்திருக்கீங்களா? கிடையாது. கடவுளை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? கிடையாது. ஒரு குருநாதர் உங்களை கூப்பிட்டு கடவுளை நான் காட்டுகின்றேன்னா செருப்பாலே அடிங்க. எவனாலும் கடவுளை காட்ட முடியாது. சொன்ன பொய், ஃப்ராடு. கடவுளை யாராலும் காட்ட முடியாது. காட்டுவதற்கு அவர் ஒரு பொருள் அல்ல. கடம் என்றால் தேகம். கடம் என்றால் நமது உடலுக்கு கடம் என்று பொருள். இந்த கடத்தினுள் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஆனால் அது அரூப நிலையில் இருக்கு. ரூபமா இல்ல, அரூபமா இருக்கு. எப்படி நான் காட்ட முடியும்? யோசிச்சோமா? கடவுளை காட்டுறேன்னு இன்னைக்கு பல பேர் கிளம்பிட்டான். நான் கடவுளை காட்டுறேன், தீட்சை கொடுக்குறேன். தீட்சைன்னா என்னன்னே தெரியாது. கடவுளை காட்டுறேங்கிற பேர்ல போலிகள் கிளம்பிட்டான். இறைவனை காட்டுற சத்தியமா காட்ட முடியாது. போகர் என்ன, அகத்தியர் என்ன, சத்குருநாதனா இருக்கிற முருகபெருமான் என்ன, யாராலும் இறைவனெல்லாம் காட்ட முடியாது. இறைவன் கடவுள் என்பதை நாம் பார்க்கவே முடியாதுங்கய்யா. நூறு சதம் புரிஞ்சுவீங்க. கடவுளை நான் பார்த்துட்டேன்னா அவன் பொய். நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா பொய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருக பெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான். அதுவுமே அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்திருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அதை அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானம் பண் தியானங்கிற பேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது வெளியில வந்ததுக்கு நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது. இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது. ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக, நடமாடுகின்ற இறைவனாக நான் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட், அந்த இறைவன், அந்த அற்புதத்தை நான் ஊனக்கண்ணால பார்க்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அதான் குரு. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கான். மாதா பிதா குரு தெய்வம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும். ஒரு ஆண், ஒரு தகப்பன், ஒரு அப்பாட்டேந்து வந்த ஒரு உயிரணு, ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது, கரு உண்டாயிடுச்சு. அந்த கரு ஒன்பது மாதம், நல்லா புரிஞ்சுங்கய்யா, ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது நொடி வயிற்றுல இருக்கும். இதுதான் இயற்கை. ஏன் ஆன்மீகத்துல நூத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லணும்? ஏன் ஒன்பது கோள்களோட ஆதிக்கம் நிக்குது? ஏன் எல்லாம் ஒன்பது ஒன்பதா வச்சிருக்கான்? ஏன் ஆயிரத்தி எட்டு ஊரு லட்சத்தி எட்டு, ஏன் லட்சம் ஊரு பத்தாதா? ஆயிரம் ஊரு பத்தாதா? பத்தாது. ஏன் அந்த எட்டுல ஏன் சேர்த்தாங்க? யாருக்காச்சும் தெரியுமா? கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நொடி கணக்கு பண்ணுவீங்க, கரெக்டா அது டெலிவரி ஆகும், அது நேச்சுரல் வெளில வருது. இதான் சிஸ்டம். உங்க பாடி சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. ஒன்பது ஓட்டை மலம் தோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்து மஞ்சனை செய்யும் திருவாசகம் பண்ணுச்சு. தலையில ஏழு ஓட்டை இருக்கு. இந்த ஏழு இன்புட், இந்த ஏழு ஒரு மனிதனுக்கு கிரகிக்கக்கூடியது எல்லா விஷயத்தையும். கண்ணு பார்க்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. காது கேட்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. மூக்கு நுகருது, இந்த வாய் சாப்பிடுற உள்ளார போகுது. மொத்தம் ஏழு ஓட்டை. ரெண்டு ஓட்டை நீங்க உள்ளார எடுத்துட்டு போனதை வெளியில அனுப்புது. ரெண்டு ஓட்டை, அது மலவாய் ஜலவாய்னு பேரு. மலவாயும் ஜலவாயும் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துட்டு போகுது. இவ்வளவுதான் ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சர்.